Hi everyone, welcome to Marumagal Kitchen. இன்னைக்கு வீடியோல நாம சித்திரைகனி ஸ்பெஷல் தான் பார்க்க போறோம். சித்திரக்கனிக்கு வந்து என்ன மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பூஜை ரூம்ல பண்ணி வைக்கலான்ற டிப்ஸ் தான் வந்து இந்த வீடியோல நான் ஷேர் பண்ணிருக்கேன். இந்த வருஷம் சித்திரைகனி வந்து ஏப்ரல் ஃபோர்டீன் சண்டே வருது. ஸோ ஏப்ரல் தேர்ட்டீன் சாட்டர்டேவே நீங்க இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கணும். ஸோ அதுக்காக தான் வந்து நான் கொஞ்சம் முன்னாடியே இந்த வீடியோவை போஸ்ட் பண்றேன். ஸோ என்னோட பூஜை ரூமை வந்து ஏற்கனவே என் சேனல்ல பார்த்துருப்பீங்க, ஆர்கனைசேஷன் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு லிங்க் வந்து இங்கே மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், என் ஸ்க்ரீன் அனோட்டேஷன்லேயும் வரும், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வரும். உங்களுக்கு வந்து என்னோட பூஜை ரூம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ரேக்ல பார்த்தீங்கன்னா முதல் கடவுள் கணபதி தான் வச்சிருக்கேன் நான். இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் வந்து வெண்கல கணபதி, ரைட் சைடில் வந்து வெள்ளியில கணபதி வச்சிருக்கேன். இப்போ பூஜைக்காக மஞ்சள் கணபதி வந்து பிடிச்சி வச்சிருக்கேன். ஸோ எப்பவுமே இந்த மாதிரி ஏதாவது விசேஷமான பூஜை அப்போ மஞ்சள்ல வந்து பிள்ளையார் பிடிச்சு வைக்கணும். ஸோ அதை வந்து வெத்தலையில வச்சிருக்கேன். காமாட்சி தீபம் ரெண்டு ஏத்துறதுனால ஒவ்வொன்றையும் வந்துட்டு ஒரு திரி போட்டிருக்கேன். இதே வந்து ஒரு தீபம் ஏத்துறதா இருந்தா நீங்க வந்து ரெட்டை திரி போடணும். இது வந்து என்னோட செகண்ட் ரேக். செம்புல வந்து தண்ணி எடுத்து வச்சிருக்கேன் பூஜைக்காக. இந்த டிப்பை ஏற்கனவே ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி வந்து சின்ன படத்துல உங்களுக்கு பூ வைக்க முடியலன்னா யூஸ் பண்ணாத பெண்ணோட கேப்பை வந்து செல்லோ டேப் வச்சு ஒட்டிட்டு இந்த மாதிரி நீங்க பூ வைக்கிறதுக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். சிவன் படத்துலயும் நான் அதே இதுதான் ஃபாலோ பண்ணிருக்கேன். பாத்தீங்கன்னா இதுலயும் வந்துட்டு ஸோ செகண்ட் ரேக்ல இருக்கிற படங்களை பாக்குறீங்க. இப்போ கீழே வந்து நான் கிரானைட்ல தீபம் ஏத்துறதுக்காக கிரானைட் போட்டிருக்கேன். கீழே ரெண்டு ட்ரால வந்து திங்ஸ் எப்பவுமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருப்பேன். ஸோ இந்த தீபம் பார்த்தீங்கன்னா நான் குருவாயூர் கோவில்ல வாங்கின ஒரு வாஸ்து தீபம். இது வந்து சிங்கிளா ஏத்துறதுனால இதுல வந்து ரெட்டை திரி போட்டிருக்கேன். குத்து விளக்கு ரெண்டு வச்சிருக்கேன். ஸோ ரெண்டு ஏத்துறதுனால இதுலலாம் வந்து சிங்கிள் திரி தான். ஸோ காலையில வந்து ஊதுபத்தி ஏத்தணுன்றக்காக ஊதுபத்தி எடுத்து வச்சிருக்கேன் நான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்திரக்கனிக்கு நம்ம என்ன மாதிரியெல்லாம் அரேஞ்ச் பண்ணலாம், அதாவது சித்திரக்கனிக்கு முன்னத்து நாள் சாட்டர்டே ஏப்ரல் தேர்ட்டீன்த் வந்து என்ன மாதிரியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும் அப்படின்றதான் இந்த தட்டில் காட்டியிருக்கேன். ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்றேன். சித்திரக்கனினாலே பழங்க தான் ரொம்ப முக்கியம். சித்திரை கனின்னு அந்த பேர்லயே இருக்கு. ஸோ நம்ம வந்து சித்திரைகனி அன்னைக்கு முக்கியமா பார்க்க வேண்டியது பழங்களை தான். ஸோ ஒரு தட்டில் வந்து எல்லா பழங்களையும் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் டேவே நீங்க வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி தட்டில் வச்சிருங்க. மெயினா வைக்க வேண்டியது பாத்தீங்கன்னா மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம். பட் உங்களுக்கு தெரியும் நான் பெங்களூர்ல இருக்கேன், எனக்கு வந்து ஜாக் ஃப்ரூட்ஸ் கிடைக்காது. முக்கியமா சித்திரைகனி டைம்ல எனக்கு எப்பவுமே கஷ்டம் தான். இந்த தடவையும் எனக்கு கிடைக்கல. ஸோ நீங்க வந்து கண்டிப்பா வைக்க வேண்டிய மூணு ஃப்ரூட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா மா, பலா, வாழை. இந்த மூணு கண்டிப்பா வைக்கணும். அது போக மற்ற ஃப்ரூட்ஸ் எல்லாம் உங்க விருப்பம் தான். நான் வந்து திராட்சை, ஆப்பிள், மாதுளை, சப்போட்டா பழம் வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு தட்டுல கண்டிப்பா மா, பலா, வாழை வச்சுட்டு உங்க விருப்பப்பட்ட ஃப்ரூட்ஸ் வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிறது வந்து மஸ்கு மெலன். கனிகளுக்கு அடுத்ததா நம்ம முக்கியமா வைக்க வேண்டிய பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள் கண்டிப்பா நாம பூஜையில வைக்கணும். மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா மஞ்சளை கரைச்சு வச்சிருக்கேன். இந்த கிளாஸ் வந்து நைட்டே எதுக்கு எடுத்து வச்சிருக்கேன்னா காலையில பூஜை டைம்ல நான் பால் இல்லைன்னா பாயசம் செஞ்சுட்டு பிரசாதமா இதுல வச்சு வழிபடுவேன். சோ அதுக்காக இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்ததா நம்ம மங்களகரமான பொருட்களா சொல்றது வந்து கண்டிப்பா வெத்தலை பாக்கு வைக்கணும். தேங்காய் காலையில பூஜைக்காக இப்பவே எடுத்து வச்சிருக்கேன். வெத்தலை பாக்கு, மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் குங்குமம் வச்சிருக்கேன் இதுல. சோ உங்களுக்கு விருப்பம் இருந்தா வளையல் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா கல்கண்டு, தேன், முந்திரி பருப்பு, திராட்சை வச்சிருக்கேன். இதெல்லாம் நம்ம எதுக்கு வைக்கிறோம்னா இந்த வருஷம் ஃபுல்லா வந்து நம்ம வீட்டுல வளங்கள் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்றனாலதான் இந்த மங்களகரமான பொருட்கள்லாம் நம்ம எடுத்து வைக்கிறோம். சோ தமிழர்களான நமக்கு வந்து திருநாள் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த சித்திரைகனி திருநாள் தான். இந்த வருஷம் ஃபுல்லா வந்து நம்ம வீட்டுல வளங்கள் எப்பவுமே நிறைஞ்சிருக்கணும் அப்படின்றனாலதான் கல்கண்டு, தேன் கண்டிப்பா வைக்கணும். வெல்லம் வைக்கலாம், பட் சர்க்கரை வைக்காதீங்க. ஒயிட் சுகர் வைக்காம நீங்க எதர் வெல்லம் இல்லைன்னா கரும்பு சர்க்கரை இல்லைன்னா கல்கண்டு வச்சு வழிபடலாம். சோ ஃபர்ஸ்ட் வந்து கனிகள் வச்சுட்டு அடுத்ததா இந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள் வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி தேன், தேன் கண்டிப்பா வந்து நீங்க பூஜையில வைக்கணும். தேன், கல்கண்டு, முந்திரி, திராட்சை வச்சிருக்கேன். அதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவா வேணும்னா நீங்க பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு அந்த மாதிரி பருப்பு வகைகளும் வைக்கலாம். மஞ்சள், கிழங்கு, கயிறு, வளையல் வச்சிருக்கேன். சோ இதெல்லாம் கம்பல்சரியா நீங்க வந்து பூஜையில வைக்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு கண்ணாடி வைக்கணும். என்கிட்ட வந்து பெரிய கண்ணாடி இல்ல. இப்ப வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லைன்னா கபோர்ட்ல நம்ம வந்து கண்ணாடி பதிச்சிடுறோம். ஆனா முக்கியமா வைக்க வேண்டிய ஒரு பொருள் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய கண்ணாடியா வச்சுட்டு இந்த நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூஜை பொருட்கள் எல்லாம் கண்டிப்பா அதுல தெரியணும். காலையில நம்ம எழுந்து வந்து கண்ணை மூடிட்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட் இந்த பொருட்களை பார்த்துட்டு கண்ணாடி வழியா நம்ம முகத்தையும் பார்க்கணும். சோ நீங்க வைக்கும் போது கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ் கண்ணாடியா வச்சிருங்க. அப்பதான் வந்து காலையில வந்துட்டு நம்ம பார்க்கும்போது இந்த பொருட்கள் எல்லாமே இந்த கண்ணாடியிலயும் தெரியணும், நம்ம முகத்தையும் அதுல பார்க்கணும். மெயினா வந்து நைட்டே இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு காலையில வந்து குழந்தைங்களை கண்ணை மூடி கூட்டிட்டு வந்து இதெல்லாம் பார்க்க வைக்கணும். அவங்கள கண்ணாடி வழியா இந்த பொருட்களையும் பார்த்துட்டு அவங்க முகத்தையும் அந்த கண்ணாடி வழியா பார்க்க வைக்கணும். சோ கண்ணாடி வந்து கண்டிப்பா நீங்க வைக்கணும். சோ கூடவே நான் ஒரு சில பொருட்கள் வந்து வச்சிருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து கல் உப்பு எடுத்து வச்சிருக்கேன். கல் உப்பு வந்து ஒரு மங்களகரமான பொருள். நம்ம உப்பு வாங்குறத வந்து தங்கம் வாங்குறதுக்கு சமமா சொல்லுவாங்க. எப்பவுமே செவ்வாய் வெள்ளியில வந்து உப்பு வாங்க சொல்லுவாங்க. அப்ப வந்துட்டு நம்ம வீட்டுல வந்து செல்வம் எப்பவுமே நிறைஞ்சிருக்கும்னு ஐதீகம். மத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா உங்க விருப்பம் போல நீங்க ஏதோ ஒரு பருப்பு வச்சுக்கலாம். நான் வந்து பாசி பயிரும் துவரம் பருப்பும் வச்சிருக்கேன். அரிசியும் குவிச்சு எடுத்து வச்சிருக்கேன். சோ அரிசி, பருப்பு, கல்லுப்பு கண்டிப்பா எடுத்து வைக்கணும். இந்த தட்டுல பாத்தீங்கன்னா நான் வெத்தலை பாக்கு, கொஞ்சம் சில்லறை காசு, பணம் வச்சிருக்கேன். சோ காலையில வந்து குழந்தைங்க குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வழிபாடு பண்ணிட்டு வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு குழந்தைங்களுக்கு வந்து இந்த காணிக்கையை கொடுப்போம். சோ அதுக்காக நம்ம நைட்டே இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிடணும். நான் இன்னைக்கு வீடியோல காட்டியிருக்கிறது முக்கியமா சனிக்கிழமை நைட்டே நீங்க எடுத்து வைக்க வேண்டிய பொருட்கள். சோ கண்டிப்பா கனிகள் வைக்கணும். மங்களகரமான பொருட்களான மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, வெத்தலை பாக்கு இதெல்லாம் வைக்கணும். சோ நம்ம வீட்டுல வந்து எப்பவுமே வளங்கள் நிறைஞ்சிருக்கணும், செல்வங்கள் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி தங்கம், வெள்ளி, பணம், காயின்ஸ், அரிசி, பருப்பு, கல்லுப்பு, தேன், கல்கண்டு, முந்திரி, திராட்சை வச்சிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க வந்து கரும்பு சர்க்கரை, வெல்லம் இதெல்லாம் வைக்கலாம். ஒயிட் சுகர் வைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வெல்லம், கரும்பு சர்க்கரை இல்லைன்னா கல்கண்டு வைங்க. பிஸ்தா பருப்பு, பாதாம் பருப்பு அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா கூட நீங்க வச்சுக்கலாம். சோ இதெல்லாம் முக்கியமா வைக்க வேண்டிய பொருட்கள் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன்.
So chithirai kani அன்னைக்கு காலையில கண்ணை மூடிட்டு வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம குளிச்சுட்டு வந்துட்டு தான் தீபம் ஏத்தணும். ஸோ தீபம் ஏத்திட்டு நம்ம பூஜை பண்ணிக்கலாம். ஸோ பூஜை முடிச்சதுக்கு அப்புறமா குழந்தைங்க கிட்ட இந்த காணிக்கையை வந்து பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அப்பெல்லாம் நம்ம காணிக்கை வாங்கினோம்னா உண்டியலும் கொடுப்பாங்க. அதுல வந்து சேவ் பண்ணி வைக்க சொல்லுவாங்க. சேமிக்கிற பழக்கம்லாம் நம்மளுக்கு இந்த சித்திரக்கனில தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இப்போ கூட நம்ம குழந்தைங்களுக்கு அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க வீட்டில் எது வந்து உங்க வீட்டில் சாப்பிடுவாங்க, உங்க குழந்தைங்களுக்கு எது விருப்பமோ அந்த ஃப்ரூட்ஸை மட்டும் வாங்குங்க. ஸோ வாங்கிட்டு நம்ம சித்திரைக்கனி முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து இதை கட் பண்ணிட்டு நம்ம ஃப்ரூட் சாலடாக கொடுக்கலாம். இல்லைன்னா கஸ்டர்ட் கூட ஃப்ரூட் சாலட் வித் கஸ்டர்ட் கொடுக்கலாம். So fruit salad with custard எப்படி பண்ணணும் அப்படின்ற வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கும். இங்க மேலே ஐ பட்டன்லயும் வரும், என் ஸ்கிரீன் அனோட்டேஷன்லயும் கொடுக்குறேன். ஸோ ஃப்ரூட்ஸை வந்து நம்ம வாங்கின ஃப்ரூட்ஸை வேஸ்ட் பண்ணாம குழந்தைங்களுக்கு வந்து கட் பண்ணிட்டு fruit salad with custard with ice cream கூட நீங்க மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சித்திரக்கனியை வந்துட்டு நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. அதுக்காக தான் வந்து நான் கொஞ்சம் முன்னாடியே இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. நீங்கள் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த சேனல் லிங்கை ஷேர் பண்ணுங்க. Thank you.